வணக்கம் என் நாரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. இல்லைனா மாமா இன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. என்ன அவர் வாழ்வில் எதுவும் நல்ல விஷயம் நடந்துருச்சா? எதுவும் மான்வேட்டை எதுவும் ஆடிட்டாரா? அதெல்லாம் கிடையாது. நீங்கள் என் தங்கச்சிங்க, என் மாப்பிள்ளைங்க எனக்காக பண்ணின பிரார்த்தனை வீண் போகலை. அதாவது நீங்கள் வேண்டுதலும் என் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும், அண்ணே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பல பேர் உங்கள் உங்கள் இஷ்ட தெய்வத்தையெல்லாம் வேண்டியிருப்பீங்க. அது கண்டிப்பாக எனக்கு கஷ்டமே இல்லாமல் நடந்துருச்சுங்கிறத சொல்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். உங்கள் எல்லாருக்குமே ஒரு குட் நியூஸ். அதாவது எனக்கே சொல்கிறதுக்கு ஒரே நர்வஸாக இருக்குது. சரி, இருந்தாலும் சொல்கிறேன். நான் வந்து செங்கோட்டை போகிறதுக்கும் குற்றாலம் போகிறதுக்கும் சூர்யா கிட்ட இருந்து க்ரீன் சிக்னல் கிடச்சிருச்சு. எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஆனால் பல கட்டுப்பாடுகளோட பல நிபந்தனைகள்லாம் பயங்கரமாக இருக்குது. நான் கூட வந்து சரி எப்படியும் நாளைக்கு ஒரு நாள் டைம் இருக்குது, எப்படியும் அவள் வந்து நம்மளை வந்து போக விடாமல் தடுப்பா, இல்லை போராடுவா, பல விஷயங்களை நான் எதிர்பார்த்தேன். ஆனால் சில விஷயங்கள் அவள் சொன்னது எனக்கு மனசுக்கு ஆறுதலாக இருந்துச்சு. சரி நீ போயிட்டு வா, ஆனால் நான் சொல்கிற நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட்டு தான் நீ போகணும் அப்படின்ட்டா. அது என்ன நிபந்தனைன்னா நீங்கள் கேட்டால் உங்களுக்கு ஒரு மாதிரி சங்கடமாக இருக்கும். ஆனால் பரவாயில்ல, இந்த ஒரு குற்றாலம் போகணுங்கிற என்னுடைய 6 வருஷ கனவு. ஆனால் இது வந்து நான் என்ன சொல்கிறதுன்னா, சில பேர் கேட்பீங்க, ஏண்டா ஒரு குற்றாலம் போகிறதுக்கு கூட கூத்தியாவோட பெர்மிஷனை கேட்டுட்டு அவ சொல்கிறபடி தான் அவ கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்து தான் நீ போவியா? ஏன் உன்னால் சுயமாக போக முடியாதா? ஏன் இதை கிட்ட இவ்வளோ தூரம் சொல்லிட்டு தான் போகணுமா? அவள் போட்ட கட்டுப்பாடுகள் எல்லாம் இப்போ நீங்கள் கேட்டீங்கன்னு வைங்க, பயங்கரமாக கடுப்பு வரும் உங்களுக்கு. ஆனால் எனக்கு அதுவும் ஒரு சுகமான சுமை, அவ்வளோதான் அப்படின்ட்டு போவேன். என் குடும்பத்துக்காக இதை நான் செய்ய வந்து தியாகம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். ரெண்டாவது, சுமி நீ வந்து ஓவர் ஆட்டம் போடக்கூடாது, உனக்கும் சொல்லிடுறேன். ஏன்னா நான் இப்போ சொல்ல போகிற விஷயங்கள்லாம் கட்டுப்பாடுகளை கேட்டுட்டு அதுபடி நடக்கிறதா இருந்தால் மட்டும் நம்ம கிளம்புறோம். இல்லைன்னா நீ பாட்டுக்கு நீ இரு, அடுத்து முடிவு வந்து சூர்யா வாயிலிருந்து எப்போ வருதோ அப்போ பார்த்துக்கிறலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும் நீ. அதாவது என்னன்னா, 2 பேரும் சேர்ந்து போகிறோம். நான், சுமி, என் பிள்ளைங்க, என் பேரன் வர்றானா இல்லையா, இல்லை அவன் என் பெரியம்மையன் வர்றானா இல்லையா தெரியாது. ஆனால் சுமி கூட நீ சேர்ந்து போகும்போது சுமி ஓ அனுமதி இல்லாமையோ இல்லை உன்னைய கேட்காமையோ வீடியோவோ ஷார்ட்ஸோ எடுக்கக்கூடாது. உன் மூஞ்சியை அதில் காட்டக்கூடாது. நீ அவ கூட சந்தோஷமா, இந்த நான் குடும்பத்தோடு வந்திருக்கேன், இந்த புரோட்டா கடையில் போய் வந்து புரோட்டா சாப்பிட்றேன், ரகுமத்து பார்டர் கடைக்கு வந்தோம், இந்த மாதிரி விழாக்கு போடுறது வைக்கக்கூடாது. அதே மாதிரி அவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்க குளிக்கிறதா இருந்தா அவங்களா போய் முத குளிச்சுட்டு வந்துடணும். யாரு? உங்க சம்மந்தக்காரர் வந்தா, சப்போஸ் உங்க சம்மந்தக்காரர், உங்க சம்மந்தக்காரம்மா சுமி, இவங்க இல்லை உன் மகன், இவங்கெல்லாம் போய் முத ரவுண்டு அவங்க குளிச்சுட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் தான் நீ தனியா போய் குளிக்கணும். அவங்க கூட போய் ஒன்னா குற்றாலத்துக்கே போகக்கூடாது. ஆக்சுவலாக அவ சொன்னது குற்றாலத்துக்கே போகக்கூடாது. குற்றாலத்துக்கு போறீங்களா அங்கே ரூம் போடுறதுக்காக போங்க, அதுக்காக வந்து குளிக்கவே அனுமதிக்க கூடாத அளவுக்கு நான் கொடுமைக்காரி கிடையாது. நீ இங்கேருந்து போயிருப்ப, 4-5 மணி நேரம் வண்டி ஓட்டிட்டு போவ, உனக்கும் ஹீட் ஏறிடும் உடம்புல. அப்படிங்கும்போது சூட்டை தணிக்கிறதுக்கு நீ குற்றாலத்தில் ஒரு முங்கு முங்கி எந்திரி, வேணான்னு சொல்லலை. ஆனால் அதே நேரம் அவங்க குளிக்க போகும்போது நீ போகக்கூடாது. சப்போஸ் அவங்க குளிக்க போகிறாங்க, உங்ககிட்ட செலவுக்கு பணம் வேணும், நாங்கள் அப்படியே, ஏன்னா குளிக்க போனாலே என்ன ஆகும், ஒரு மெயின் ஃபால்ஸுக்கு போகிறோம்னா போகிற வழியில் ரெண்டு பக்கமும் கடைகள் இருக்கும். ஏதோ வந்து தீம்பண்டங்கள் வாங்கலாம், இல்லை வந்து பென்சி ஐட்டங்கள் ஏதாவது வேணுங்கிறத வாங்கலாம். அதுக்கு உங்ககிட்டன்னு சொல்லி இருந்து கையில இருந்து காசு கொடுக்கக்கூடாது. அதுக்கு அவ தான் காசு கொண்டு வரணும். உன் காசை நீ கொடுக்கக்கூடாது. உனக்கு என்ன வேணுமோ, டீ சாப்பிட்றியா, பஜ்ஜி சாப்பிட்றியா, வடை சாப்பிட்றியா, என்ன வேணாலும் சாப்பிட்டுக்க, டிஃபன் சாப்பிட்றியா சாப்பிட்டுக்க, அது உன் காசுல சாப்பிட்டுக்க. அவங்க போறவங்களுக்கு சுமியோடைய ஆதரவாளர்கள் எவ்வளவோ பேர் இருப்பாங்க, அவங்க செலவு பண்ணிக்கிறட்டும். நீ இதுல ஒரு விஷயத்துல கூட தலையிடக்கூடாது. 10 காசு அவங்களுக்காக டிஃபனுக்காகவோ சாப்பாடுக்காகவோ செலவு பண்ணக்கூடாது. அவ செலவை அவ பார்த்துக்கிட்டு உன் செலவை நீ பார்த்துக்க. ரெண்டாவது, மூணாவது முக்கியமான ஒரு விஷயம் இதுதான். தப்பி தவறி நீ அங்கே போய் ட்ரிங்க்ஸ் பண்ணவோ, இல்லை பீர் அடிக்கிறேன்ட்டோ, இல்லை நான் சரக்கு போட போறேன்ட்டோ, இல்லை வந்து அவங்கள ஒரு ரூமில் விட்டுட்டு நீ போய் கடையில் போயோ தண்ணி அடிச்சுட்டு குளிக்க போகிறதோ, எந்த ஒரு அந்த மாதிரி ஒரு வாடையே, ட்ரிங்க்ஸுங்கிற வாடையே ஆகவே ஆகக்கூடாது, தொடக்கூடாது. நீ கிளம்பும் போதே என்கிட்ட சத்தியம் பண்ணிட்டு தான் போகிற. நான் அங்கே போனால் 3 நாளுமே வந்து சரக்கு அடிக்க மாட்டேன், நான் வந்து போகிறதோட போகிற வேலையை மாத்திரம் பார்த்துட்டு வருவேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணிடணும். பண்ணிட்டு தான் நீ கிளம்பணும், ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடாது. நாலாவது, உன் சொந்தக்காரவங்க வீட்டில் போய் பேசுறீங்களா, அங்கே மாத்திரம்தான் நீங்கள் 2 பேரும் கணவன் மனைவி. அந்த இடத்துல மாத்திரம் நீங்கள் 2 பேரும் புருஷன் பொண்டாட்டி மாதிரி நடிங்க. மற்றபடி வேற வெளியில வந்ததுக்கப்புறம் அவ உன்கிட்ட கொஞ்சுறது, ஏங்க எனக்கு அதை வாங்கி கொடுங்க, ஏங்க எனக்கு இதை வாங்கி கொடுங்க, எனக்கு வந்து இது வேணும், சாரி வேணும், இல்லை வந்து நைட்டி வேணும். ஏன்னா குற்றாலம்னு போனாலே ஒன்று துண்டு, நைட்டி, ட்ராக் பேண்ட்டு, சட்டை இதெல்லாம் வாங்குறது சகஜம்தான். அங்கே வந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு அவ அங்கே இருக்கும்போது தான் நைட்டி வாங்கி கொடுக்க மாட்டேன்டா, 2 நைட்டி வாங்கி கொடுக்கறதுக்கு நீங்கள் என்னைய பாடாப்படுத்துனீங்க, இப்பயாவது அவள் பாடாப்படுத்துனா நீங்கள் இப்பயாவது எனக்காக ஏதாவது வாங்கி கொடுங்கன்னு சொல்லி உன் காசுல நீ அவளுக்கு துணிமணி வாங்கி கொடுக்குறதோ, நைட்டி வாங்கி கொடுக்குறதோ, ஜட்டி வாங்கி கொடுக்குறதோ, பாடி வாங்கி கொடுக்குறதோ வாங்கக்கூடாது.
அவளுக்கு வேண்டுங்கிறத அவள் வாங்கிக்கிறட்டு, நீ வேணுங்கிறத நீ வாங்கிக்க அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு இது போக இன்னும் நிறையா கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. சாப்பாடே வந்து நீ அவங்கெல்லாம் போய் சாப்பிட்டு டிஃபன் சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் தனியாக நீ போய் டிஃபன் பண்ணு. மத்தியானம் லஞ்சா அங்கே போய் உட்காந்துக்கிட்டு ஹோட்டலில் போய் மீன் வாங்க போகிறேன், கறி வாங்க போகிறேன், நம்ம போனோம் பாரு ஆட்டுக்கறி கடைக்கு, அதை மாதிரி உன் குடும்பத்தை கூட்டிகிட்டு போய் கறிக்கடையில் போய் கறியை வாங்கி சொந்தமாக சமைச்சு ஒரு ஆள் மாஸ்டரை விட்டு சமைச்சு சாப்பிட்றது அதெல்லாம் வைக்கக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே வந்து அவளும் நானும் சூர்யாவும் நானும் போனப்போ கறிக்கடையில் வாங்கி மூளை ரோஸ்ட்டு போட்டு அப்புறம் மட்டன் வாங்கி கொடுத்து சமையல் மாஸ்டரை வச்சு சமைச்சு சாப்பிட்டு வந்தோம். நானும் குமரேசன் சூர்யா 3 பேரும். இந்த மாதிரி நீ போய் உன் குடும்பத்தோட போய் தென்காசிக்கோ இல்லை செங்கோட்டைக்கோ போய் கறி வாங்கிட்டு வந்தோ மீன் வாங்கிட்டு வந்தோ கொடுத்து சமைக்கக்கூடாது. அப்படி சமைச்சா அடுத்து நீ என்ன கேட்பங்கிறது எனக்கு தெரியும். நான் மாத்திரம் கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லி நீ ஓரமாக உட்காந்து சாப்பிட்றேன். இப்போ சுமி வந்து என்னை வெறுப்பேற்றுறதுக்காகவே, சூர்யாவை வெறுப்பேற்றுறதுக்காகவே வேணும்னே சரி அடிச்சுக்கங்க சரக்க அப்படின்னு சொல்லி உன்னை அடிக்க விட்டு, அதனால நீ உன் சுயநினைவை இழந்து போதையில் ஏதோ ஒன்று உன் மனைவி கிட்ட போய் நான் நினச்சி, ஏன்னா போதையை போட்டோன்னா உன் கண்ணு அப்படியே மங்கலாயிரும். படத்துல எல்லாம் பார்க்குறோம்ல, ஒரு சினிமாவில் வந்து ஒரு கதாநாயகன் இருப்பார், ஒரு கதாநாயகியை வந்து காதலிப்பார், அவங்களுக்குள்ள பிரிவாயிரும், இல்லை ஏதோ ஒரு சண்டை சச்சரவாக இருக்கும். அப்போ போய் அளவுக்கு அதிகமாக குடிப்பார். குடி போதையில் பார்க்குற பொண்ணு வந்து அப்படியே மங்கள நிழல் ஆடும். நிழல் ஆடும்போது என்னாகும், அந்த பொண்ணோட உருவம் தெரியும், காதலிக்கிற பொண்ணோட உருவம் அந்த முகத்துல தெரியும், அந்த நிற்கிறவங்க முகத்துல. அவங்கள போய் என்ன பண்ணிடுவாரு, கெடுத்துருவார். கெடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் கெடுக்கப்பட்டது யாருன்னா வேற ஒரு பொண்ணு. இவர் காதலியோட நினைப்புல போய் அந்த பொண்ணுகிட்ட போய் கை வச்சிருவார், அந்த பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துருவார். அதனால இது நம்ம படத்துல பார்த்துருக்கோம்ல, இதே மாதிரி உன் வாழ்க்கையிலையும் இப்ப நீ என்னை விட்டுட்டு போற, என் பிரிவு உன்னைய தாங்கலை. இப்பவே ஏற்கனவே போன வாரம் ஃபுல்லாவே எதுவுமே இல்லை. அதே போல திங்கள் செவ்வாய் புதன் நேற்று வரைக்கும் எதுவும் இல்லை. இன்னைக்கும் நான் கேட்டேன், எப்பா ஏதாவது கறி மீன் வாங்கிட்டுறவா இல்லை ஏதாவது வேணுமான்றதுக்கு வேணவே வேணாம், இனிமே உன்கிட்டே நான் வரமாட்டேன், உன்கிட்ட டச்சே கிடையாதுன்ட்டான். ஆக இன்னைக்கு எதுவும் நடக்காது. நாளைக்கு நாளை கழிச்சு அதுக்கு அடுத்த நாள் 3 நாள் வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் நான் என் குடும்பத்தோட போயிடுவேன். ஆக மொத்தத்தில் நான் ஒரு கட்டுக்கடங்காத காலை, எப்போ வேணாலும் காஞ்ச மாடு கம்புல மேய்ஞ்ச மாதிரி நான் பாயலாம். அதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நான் ஒரு ஆண்மைங்கிறத நிரூபிக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். அப்படி நேரத்தில் நீ வந்து அடக்கி வாசிக்கணும்னா நீ ட்ரிங்க்ஸ் அடிக்கக்கூடாது. சப்போஸ் ட்ரிங்க்ஸை போட்ட உடனே உன் மைண்டு தாட்டு பூரா மாறி சுமியை பார்க்கும்போது அப்படியே கண்ணு மங்கல்ல, நான் சொன்னேன் பாருங்க சினிமாவில் வர்ற மாதிரி அப்படியே ஏன் உருவம் வந்து நீ நான் நினச்சி அவ மேலே போய் பாஞ்சு ஏதாவது நடக்கக்கூடாத விபரீதம் நடந்துருச்சுன்னா, அதனால நீ அங்கே போனாலும் ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடாது, வீட்டு சாப்பாடு சாப்பிடக்கூடாது, கடையில் போய் ஹோட்டலில் போய் வாங்கி கொடு. மேக்சிமம் கையேந்தி பவன், அதாவது ரோட்டு கடை, 5 ரூபா இட்லி 6 ரூபா இட்லி அங்கே வாங்கு. 12 ரூபா 13 ரூபாய்க்கு போய் பெரிய பெரிய கடையில் சாப்பிடாத. புரோட்டா பாட்ரு கடை, புரோட்டா கடை, ரகுமத்து கடைக்கு போகாத. நம்ம 2 பேர் 3 பேர் குமரேசன் நான் நீயும் போனப்பவே 1200 ரூபாய் 1500 ரூபாயா பில்லு வந்துச்சு 3 பேர்த்துக்கு. நீங்கள் குடும்பத்தோட போகும்போது எப்படியும் 5000 ரூபா 6000 ரூபா வரும். அப்போ உன் மகன் காசு எடுப்பானா எடுக்க மாட்டான்னு தெரியாது, உன் சம்மந்தக்காரமா கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா தெரியாது. சுமியை சொல்லவே வேணாம். பாண்டிச்சேரிக்கு போனப்பவே வெறும் 200 ரூபாயோட பஸ் டிக்கெட்டுக்கு வந்தவ, காரில் ஏறி உட்கார்ந்தவ, வெறும் 200 ரூபா, 200 ரூபா கூட இல்லை, 100 ரூபா கூட வந்தவ. ஆக அவ கட்டின புருஷன் சொல்லி உன்கிட்ட தான் உரிமை கொண்டாடுவா, உன் பர்ஸை தான் அவ காலி பண்ண பாப்பா. ஸோ நீ பெரிய கடைக்கு போகிறத அவாய்ட் பண்ணு. அங்கே போய் நின்றுக்கிட்டு யாருமே காசு எடுக்காம நீ தான் ஸ்கேன் பண்ணணும், பேடிஎம் பண்ணி நீ தான் பணத்தை போடுவ. பணத்தை போட்டால் உன் காசு தான் 5000 ரூபா 6000 ரூபா கரையும். அதனால பெரிய கடைகளுக்கு போகாத, பெரிய ஹோட்டலில் சாப்பிடாத. மேக்சிமம் கையேந்தி பவன். சப்போஸ் அங்கே போனாலும் உன் செலவுக்கு 500 ரூபாயோ 1000 ரூபாயோ எடுத்து வச்சுக்க. அவங்கெல்லாம் காசை எடுத்து கொடுக்குறாங்களான்னு பாரு. உன் பர்ஸை எடுக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணு. இந்த நான் தர்றேன் நான் தர்றேன்னு சொல்லி அப்படியே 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 ஆக்டிங் பண்ணு. சப்போஸ் அவங்க கொடுத்துட்டாங்கன்னா ரூபாயை திருப்பி உள்ள வச்சு உன் பாக்கெட்டுக்குள்ளேயே வச்சுக்க. இல்லைன்னா நீ தப்பித்தவறி போய் கொடுக்குற சூழ்நிலை வந்தா கொடு. இல்லையா நீ சாப்பிட்டதுக்கும் அவங்க சாப்பிட்டதுக்கும் 50-50 போட்டு உன் பங்கை நீ கொடுத்துரு. நீ 4 இட்லி திங்கிறியா, 6 நாங்க 24. ஒரு ஆம்லேட் திங்கிறியா, ஆம்லேட்லாம் திங்கக்கூடாதுன்ட்டா, முட்டையெல்லாம் திங்கக்கூடாது. நீ சாப்பிட்டியா உன் கணக்கு என்ன, 4 இட்லி திம்ப, அதிகபட்சம் போனால் வேற ஏதாவது ஒரு ஊத்தப்பம் வெங்காய தோசை திம்ப, அதுக்கு ஒரு 30, இதுக்கு ஒரு 24, 54 ரூபா உன் பில்லு. டிப்ஸ் ஒரு 6 ரூபா, 60 ரூபா கொடுத்துட்டு நீ ஓரமாக ஒதுங்கி நின்று. டீ குடிக்கிறியா நீ மாத்திரம் போய் குடி, கும்பலா போகாத. எல்லாரும் கூட சேர்ந்து போய் குடிச்சோன்னா ஒரு 6 டீ 7 டீ வாங்க வேண்டிய வரும். அப்போ அங்கேயும் செலவு தான். ஆக செலவை மிச்சப்படுத்து, தேவையில்லாம வெட்டியா காசை செலவு பண்ணாத. இது அவ சொன்ன ஐடியா ஓரளவுக்கு நல்லதுதான். என் காசு சிக்கனப்படுத்தணும்னு நினைக்கிறா, நல்ல ஐடியா தான். ஆனா இதே ஐடியா அவ கூட போகும்போது இருந்திருக்கணும். ஆனா அவ அப்படி இல்லை. இப்ப நான் என்ன சொல்ல வர்றேன்னா, செலவு பண்றது இதை கூட ஒரு விட்டுரு, ஒரு பிரச்சனை இல்லை. ஆனா குளிக்க போகும்போது அவங்க தனியா போகணும், நான் தனியா போகணும். சாப்பிட போகும்போது அவங்க தனியா போகணும், நான் தனியா போகணும். ஒரு பொண்ணு பார்க்க போற இடத்துல வந்து அந்த இடத்துல மாத்திரம் கணவன் மனைவின்னு சொல்லிக்கிறது, மற்ற இடத்துக்கு வெளியே வந்ததுக்கு அப்புறம் பிரிஞ்சு இருக்கிறது, ஷார்ட்ஸ் வீடியோ ரீல்ஸ் போடாதங்கிறதெல்லாம் நடக்காத காரியம். ஏன்னா கண்டிப்பா அதெல்லாம் வந்து மக்கள் அவசரம். நான் சும்மா இருந்தாலும் சுமியோட சப்போர்ட்டர் சும்மா இருக்க மாட்டாங்க. வேணும்னே அவளை தூண்டி விடுவாங்க. சுமி நீ அண்ணன் கூட சேர்ந்து மாமா கூட சேர்ந்து வீடியோ எடுத்து போடு, அவளை வெறுப்பேத்து அப்படின்னு சொல்லி இவளை ஏற்றி விடுவாங்க சுமியை. சுமி என்ன பண்ணுவா, வேணும்னே என்னைய வச்சு வீடியோ எடுப்பா. இதனால என்ன ஆகும் பிரச்சனை? இப்ப சூர்யா போட்டிருக்க பெரிய ஒரு பிரச்சனை கொக்கி என்ன தெரியுமா? நீ ஏதாவது அங்க போய் ஏடா ஊடமா வீடியோ எடுத்து போட்டதாகவோ இல்லை, ஏன்னா அவ சுமி வந்து சும்மா இருக்க மாட்டா. நீ ஏதாவது போய் அவளை ஏதாவது பண்ணினாலோ வச்சாலோ அதை வீடியோவில் சொல்லிடுவா.
மாமாவுக்கும் எனக்கும் இந்த மாதிரி கசமுசம் ஆகி போச்சு, மாமா கில்மா பண்ணிட்டாரு, என்னை கிட்னாப் பண்ணிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று சுமி சொல்லிடும். அது வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காது. அதனால நீ ஏதாவது ரகசியமாக வச்சுக்கிறலாம், உன் பொண்டாட்டி கூட வந்து ஏதாவது நீ பண்ணிடலாம், கொடியேற்றம் இறக்கம் இல்லை அவசர கூட்டம் போட்டுட்டு வந்துடலாம், ஒரு வாரம் 10 நாள் ஆச்சு, 2 வாரமாக காஞ்சி போய் கிடக்குற, அந்த அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நம்ம வேற யாரு நம்ம பொண்டாட்டி தானேன்னு சொல்லி ஒரு சுண்டு விரல் கூட அவ மேலே பற்றக்கூடாது. அப்படி பட்டுச்சுன்னா அடுத்த வாரமே நான் ஒரு பூகம்பத்தை கிளப்புவேன். இதே மாதிரி நீ எங்கெங்க போனியோ, குற்றாலம் போனியா நானும் குற்றாலம் போவேன், வித்து பாலவிநாயகம், வித்து திலீபன் கோகுல், வித்து அமிர்தம்மாள். அதாவது வித்துன்னா என்ன அர்த்தம்னா எல்லாருமா சேர்ந்து இணைந்து எல்லாம் சேர்ந்து நாங்கள் எல்லாம் ஒன்னா, நான் பாலவிநாயகம், திலீபா கோகுல், அமிர்தம்மா, குமரேசனை காரை ஓட்ட சொல்லிட்டு, ஏன்னா பாலவிநாயகத்துக்கு கார் ஓட்ட தெரியுமா தெரியாதான் தெரியாது, அதனால குமரேசனை கூட்டிட்டு பாலவிநாயகத்தோட நான் வந்து அடுத்த ட்ரிப்பு நான் கிளம்பிடுவேன், நீ என்னையே கேட்கக்கூடாது, உன் கண்ட்ரோல்லே நான் கிடையாது, இதுக்கு சம்மதமா? அப்படியா இருந்தா நாளைக்கு நீ கிளம்பு, இல்லையா பேசாம மூடிக்கிட்டு இரு, அடுத்து என்ன நடக்குதுங்கிறத அப்புறம் பார்ப்போம். என் மேல உண்மையான பாசம் இருந்தா நீ வந்து இங்க இருப்ப, இல்லையா கால் கிளப்பி போவ அப்படின்டா. நான் சொல்லிட்டேன் ஒரே வார்த்தை, நான் குளிக்கிறதுக்காகவோ கும்மாளம் போடுறதுக்காகவோ குடிக்கிறதுக்காகவோ நான் போகலை, படுக்கிறதுக்காகவும் நான் போகலை. எனக்கு தேவை என் குடும்பத்தில் ஒரு நல்ல காரியம் நடக்கணும், என் மகனுக்கு கல்யாணம், அவனுக்கு ஒரு பொண்ணு பார்க்கணும், இது விஷயமா தான் நான் போகிறேன். மற்றபடி எனக்கு ஒரு துளி அளவு கூட இதில் சந்தோஷமோ விருப்பமோ கிடையாது. என் குடும்பத்தோட போகிறேன், அதுக்காக ஜாலியாக அரட்டை அடித்து 2 நாள் 3 நாள் அப்படியே வந்து அப்படியே ஒரு குஜாலாக இருப்பேன் நீ நினைக்காத. மனசுக்குள்ள 1000 பாரத்தோட சுமைகளை சுமந்துக்கிட்டு தான் நான் போகிறேன். எங்கே நம்ம காதலியை விட்டு பிரியிறோமே, மனக்கசப்பா இருக்கே, ஐயோ எப்படா நம்ம திரும்பி வருவோம்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு உன்னைய பிரியிற ஒவ்வொரு நொடியவும் ஒவ்வொரு வினாடியவும் ஒவ்வொரு நிமிஷத்தையும் நரகமாக கழிக்கிறதுக்கு தான் நான் போகிறேன். சந்தோஷமோ இதில் எனக்கு மன மகிழ்ச்சியோ ஒரு துளி கூட கிடையாது. முழுக்க முழுக்க உன்னைய விட்டு பிரிஞ்சு போறோமேங்கிற வருத்தத்துல ரத்த கண்ணீர் வடிச்சுக்கிட்டு தான் போறேன். என் இதயத்தை இப்போ கூட நான் கிழிச்சு காட்டுறேன், நீ பாரு, அதுல எவ்வளவு வேதனை எவ்வளவு வலி இருக்கு. 24 மணி நேரமும் சூர்யா சூர்யா சூர்யான்னு உன் நினப்பு தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இது வெறும் கண் துடைப்பு, இது வந்து ஒரு ஃபார்மாலிட்டிஸ், அவ்வளவுதான். ஏன்னா பல பேர் என்னைய சொல்றாங்க, சூர்யா நீ உன் குடும்பத்துக்கு எதுவுமே செய்ய மாட்டேங்கிற, 6-7 வருஷம் ஆச்சு, உன் குடும்பத்தை எங்கேயாவது கூட்டு போயிருக்கியா, உன் மகனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிக்கிறியா, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா, நீ எல்லாம் ஒரு துப்பு கட்ட மனுஷன், தூணு காரி காரி துப்புறாங்க. அந்த களங்கத்தை துடைக்கிறதுக்காகத்தான் நான் போறேன். மற்றபடி எனக்கு குற்றாலம் போகணும், குளிக்கணும், ரகுமத்து புரோட்டா கடையில போய் சாப்பிடணும், அவங்கள கூட்டு போய் ஷாப்பிங் பண்ணணும், அவங்க கூட சேர்ந்து வடை பச்சி சூடா திங்கணும், டீ குடிக்கணும், இஞ்சி டீ சாப்பிடணும், அல்வாவை சுட சுட வாங்கி வாயில தள்ளணும். இது போக வந்து அங்க இருக்கிற கடைகளை தென்காசிக்கோ இல்லை எங்கேயோ போய் மீன் வாங்கணும், கறி வாங்கணும், குடும்பத்தோட 2 கிலோ 3 கிலோன்னு ஆக்கி திங்கணும், அதுக்குன்னு சமையல் மாஸ்டர் ரெடி பண்ணணும். சொகுசு வாழ்க்கையில போய் நான் வாழணுங்கிறதுலாம் எனக்கு கிடையவே கிடையாது. சொகுசு பங்களா பிடிக்க போறதும் கிடையாது. ஒரு பெரிய காட்டேஜ் பிடிச்சி நம்ம போன அளவுக்கு கூட போக மாட்டேன்.
ரொம்ப உள்ளதுலேயே சீப்பாக எவ்வளோக்கு எவ்வளோ ரொம்ப கம்மியாக இருக்கும், அவங்களே அந்த ரூமை விட்டு காலி பண்ணி ஓடிடணும். மூட்டை பூச்சி கடிக்கிற மாதிரி ஒரு பெட்டு, பெரிய ஆஸ்பத்திரி மாதிரி ஒரு ஹோட்டல் லாட்ஜு, அந்த மாதிரி பார்த்து தான் அவங்கள தங்க வைப்பேன். அதே மாதிரி சுகத்தை வந்து, அதாவது சுகம்னா அவங்களுக்கு சுகபோக வாழ்க்கையே காட்ட மாட்டேன். ஐயோ இவருக்கு நம்மளை கூப்பிட்டு வந்து எப்படா நம்ம ஊருக்கு இவர் கூப்பிட்டு போய் விடுவாரு, அந்த அளவுக்கு அவங்கள கொடுமைப்படுத்தி தான் கூப்பிட்டு வருவேன். குற்றாலத்தில் போய் நான் கும்மி அடிக்க போகிறதே கிடையாது, குதூகலமாகவும் இருக்க போகிறது கிடையாது. நம்ம திட்டப்படி எல்லாம் கரெக்டாக நடக்கும். கடும் கட்டளைகளோட கடும் நிபந்தனைகளோட தான் கூட்டு போவேன். இதுக்கு சம்மதம்னா அவங்க வரட்டும், இல்லைன்னா வேணாம். நான் இப்பயும் சொல்கிறேன், சுமிக்கு நான் சொன்ன கட்டுப்பாடுகள் கோட்பாடுகள் எல்லாம் கேட்டீல, இதுக்கெல்லாம் சம்மதம்னா கிளம்பு, நாளைக்கு போனா போதும் நானும் வர்றேன். இல்லையா உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்க்குறேன். அது ஆண்டவன் விட்ட வழி, என்னைக்கு அவனுக்கு பொண்ணு கிடைக்குதோ அன்னைக்கு பார்த்துக்கிறலாம். அது வரைக்கும் நானும் இங்கே தான் இருக்க போகிறேன். சரியா? இப்போ கரெக்டாக நான் பேசுனது எந்த ஒரு தவறும் இல்லை, 100க்கு 100 கரெக்டாக பேசியிருக்கேன். சூர்யாவுக்கும் சாதக பாதகம் இல்லாமல், சுமியவும் மனசு கஷ்டப்படாம, சுமிக்கும் குற்றாலம் போகணும், குளிக்கணும், மகனுக்கு பொண்ணு பார்க்கணும், இப்போ 6 வருஷம் கழிச்சு முத முத கணவர் கூட்டு போறாருங்கிற ஒரு பேர் இருக்கணும். அதே நேரம் சூர்யாவுக்கும் ஒரு கடுகளவு கூட பாதிப்பு வந்துடக்கூடாது. அவ கலங்குனா என் கண்ணில் ரத்த கண்ணீர் வரும். ஸோ அவளுக்காக டூரு போனா போதுன்னு வர்றதுக்கு நான் சம்மதிக்கிறேன். சம்மதம் இருந்தால் இந்த வீடியோவை பார்த்துட்டு சுமி எனக்கு ஃபோன் பண்ணலாம். சரிங்க பரவாயில்ல வாங்க கூட்டு போங்க, நீங்கள் போட்ட வாழ்க்கை பிச்சை, நீங்கள் பார்த்து எங்களை குற்றாலத்துக்கு கூட்டு போகிறீங்க, எங்களுக்கு ஏதோ அரை சம்மதம் இருந்தாலும் வாங்க, பிள்ளைகளுக்காக நானும் தியாகம் பண்ணிட்டு வர்றேன், நீங்களும் வாங்கன்னு சொல்லி கிளம்பு, எடுத்து வைங்க துணிமணிகளையெல்லாம். நானும் எனக்கு தேவையான துணிமணிகள், மாத்திரைகள், மருந்துகள் என்னென்ன வேணுமோ, ஏன்னா நான் அப்படியே வர முடியாது, எல்லாம் எனக்கு சூர்யா தான் எடுத்து வச்சு ஒன்று ஒன்றா பார்த்து பக்குவமாக என்னை அனுப்பி வைப்பா. ஸோ இப்போ போன உடனே 2 பேரும் ஓரளவுக்கு பேசி ஏதாவது கொடுக்குறத வாங்கி இன்னைக்கு சாப்பிட்டுட்டு கிளம்புற வழியை பார்க்குறேன். இன்னைக்கு பூரா அவள் என்னை பிரிவு தாங்காமல் அழுவா, கண்ணீர் வடிப்பா. அவளுக்கு ஆறுதல் தேர்தலை கொடுத்து அவளுக்கு வந்து சாந்தி அடைய வச்சுட்டு நாளைக்கு நான் கிளம்புறேன். இதை தான் உங்கள்கிட்ட நான் நல்ல விஷயம்னு சொல்ல வந்தேன். கண்டிப்பாக என் வாழ்க்கையில் ரொம்ப நாள் கழித்து என் குடும்பத்தோட கிளம்புறதுக்கு சூர்யா அனுமதி கொடுத்துட்டா எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நானும் போய் சந்தோஷமாக இல்லைனாலும் ஏதோ சங்கடப்படாமல் போயிட்டு நல்லபடியாக வர்றேன். என்ன மக்களே, நான் பேசுனதுல ஏதாவது தவறு இருக்கா? 100க்கு 100 இன்னைக்கு தான் அண்ணன் கரெக்டாக பேசியிருக்காருன்னு சொல்லி நீங்கள் கமெண்டில் போட போறீங்கிறது எனக்கு இப்போவே கண் கூட தெரியுது. போடுங்க, நானும் படிக்கிறேன். நான் எவ்வளோதான் நல்லது செஞ்சாலும் நீங்கள் என்னை கழுவி தான் ஊற்ற போகிறீங்க. ஸோ நீங்கள் போடுறத போடுங்க, நான் படிக்கிறேன். மத்தியானம் சந்திப்போம். சாயங்காலம் 6 மணி லைவில் உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். Take care, bye.